வல்லனியில் முளைப்பாரி திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி எல்கை பந்தயம். சிவகங்கை அருகே வல்லனியில் காளியம்மன் கோயில் ஆடி மாத முளைப்பாரி திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி எல்லை பந்தயம் நடைபெற்றது. வல்லனி இளையான்குடி சாலையில் பெரிய மாடு, சின்ன மாடு என இரண்டு பிரிவுகளாக நடைபெற்ற மாட்டு வண்டி பந்தயத்தில் பெரிய மாடு பிரிவில் பதினைந்து ஜோடிகளும், சிறிய மாடு பிரிவில் முப்பத்தி எட்டு ஜோடி மாடுகளும் பங்கேற்றன. சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை, திண்டுக்கல், ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து மொத்தம் ஐம்பத்தி மூன்று மாட்டு வண்டிகள் இப்போட்டியில் கலந்து கொண்டன. பெரிய மாட்டுக்கு எட்டு கிலோமீட்டர் தூரமும், சிறிய மாட்டுக்கு ஐந்து கிலோமீட்டர் தூரமும் பந்தய எல்கைகளாக நிர்ணயம் செய்யப்பட்டது. பெரிய மாட்டு பிரிவில் நடைபெற்ற போட்டியில் இறுதி வரை மாடுகள் ஒன்றை ஒன்று முந்தி சென்றபோது கீழே சரிந்து விழுந்தது அனைவரையும் பதைபதைக்கச் செய்தது. மேலும் சாரதிகள் கீழே விழுந்த நிலையில் அந்நிகழ்வு அங்கே பரபரப்பை ஏற்படுத்தியது. நிறைவாக எல்லை பந்தயத்தில் முதலில் எல்கை கொடியை வாங்கிய மாட்டு வண்டிக்கும், முதல் ஐந்து இடங்களை பிடித்த மாட்டு வண்டியின் உரிமையாளர்களுக்கும், அதை ஓட்டி வந்த சாரதிகளுக்கும் ரொக்க பரிசு வழங்கப்பட்டது. போட்டியினை வல்லனி, செங்குளம், சாத்தரசன்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் இருந்து ஏராளமான பார்வையாளர்கள் உற்சாகமாக இன்று காலை பதினொன்று முப்பது மணி வரை கண்டுகளித்தனர்.
ம் ஏறு ஏறு.
மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, மதுரை மாவட்டமா?
ரைட்டு போ, ரைட்டு போட்டு போட்டு போ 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 போ.
இரண்டாவதா வாணியங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் சுரேஷ்குமார். வேங்கோடு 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 வேங்கோடு. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு வெப்ப தேவன் கோட்டையா, திருவாரூர் புதுப்பட்டியா, வாணியங்குடியா அப்படின்னு படிக்கிறேன்.
மெதா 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 மெதா. ஏய் மெதுவாப்பா. ஏய் நிப்பா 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 நிப்பா. ரைட்டில் ரைட்டில் நிப்பா.
இரண்டாவதாக வாணியங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் சுரேஷ்குமார்.